என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். வையகம் உள்ளவரை சந்தோஷமும் ஆனந்தமும் பொங்கி பெருகட்டும் இறைவனின் ஆசியோடு. லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். காதல் வராதா, காதல் வராதா, என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா? காதல் வராதா, காதல் வராதா, என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா? காலை முதல் மாலை வரை தினமும் நானும் உன்னதானே நினச்சி வாழுறேன். கண்கள் மூடி இரவு தூங்கும் போதே என் பெட்ரூம் ஃபேனும் கீழே வந்து என்ன எழுப்புதே, உன்னை நினைக்க சொல்லுதே. லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். தனிமையை தேடுதே, இதயமும் ஓடுதே, என்னை நானே என்னை நானே தேடி தேடி பார்க்கிறேன், தேடி தேடி பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன். உனக்கு என்னை கொடுக்க நினைத்து மனசை நான் அனுப்பினேன் ரொம்ப ஆசையா. உனக்கு என்னை என்னை கொடுக்க நினைத்து மனசை நான் அனுப்பினேன் ரொம்ப ஆசையா. வாலி போல பாட்டெழுத எனக்கு தெரியலையே, உன்னை பத்தி பாடாம தான் இருக்க முடியலையே. என்ன நானே திட்டி திட்டி பார்த்த மனசு திருந்தவில்லை, என் மனசு உன்னை விட்ட மாறவில்லை. லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா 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 சுத்துறான். லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். காதல் வராதா, காதல் வராதா, என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா? காதல் வராதா, காதல் வராதா? என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா? காலை முதல் மாலை வரை தினமும் நானும் ஒன்னத்தானே நினச்சி வாழுறேன். கண்கள் மூடி இரவு தூங்கும் போதே பெட்ரூம் ஃபேனும் கீழே வந்து என்ன எழுப்புதே, ஒன்ன நினைக்க சொல்லுதே. லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா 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 சுத்துறான்.